அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை ஜூலை இருபது மாவட்ட செயலாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அது தொடர்பாக சில தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரியாக ஒரு மாதம் கூட இடைவெளி இல்லை. ஆகஸ்ட் பதினேழு தமிழர் எழுச்சி நாளை எவ்வாறு கொண்டாடப் போகிறோம், அதற்கான கருப்பொருள் என்ன, ஏற்கனவே மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது, மகளிர் மாநாடு நடத்துவது என்கிற அறிவி. அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. மீண்டும் இணைப்பு கிடைத்துள்ள நிலையில் உங்களிடையே இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். ஜூலை இருபது நாளை மாலை மூன்று மணி அளவில் கட்சியின் தலைமையகமான அம்பேத்கர் திடலில் மாவட்ட செயலாளர்களின் கலந்தாய்வு கூட்டத்தை நடத்துவது என்று நாம் அறிவிப்பு செய்திருந்தோம். தவிர்க்க இயலாத காரணங்களால் அந்த கூட்டத்தை ஜூம் இணைப்பு வழியிலே நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். நான் நாளை காலையில் புதுதில்லியில் இருக்க வேண்டும். காலை விமானம் பிடித்து புதுதில்லிக்கு செல்லுகிறேன். முக்கியமான சந்திப்பு உள்ளது. நாளை மறுநாள் நாடாளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் இருக்கிறது இருபத்தி ஓராம் தேதி. இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கூட்டத்தொடர் தொடங்குகிறது. ஆகஸ்ட் பதிமூன்று வரையில் நடக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி மது மற்றும் போதை ஒழிப்பு என்பதை முன்னிறுத்த திட்டமிட்டிருக்கிறோம். அது குறித்து நான் ஏற்கனவே மேலோட்டமாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே அது தொடர்பாக மாவட்ட செயலாளர்களின் கலந்தாய்வு கூட்டத்திலே விரிவாக பேச எண்ணியிருந்தோம். இரண்டாவது, கட்சியின் மறு சீரமைப்பு நடவடிக்கைகளின் அடுத்த கட்டம் குறித்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் விவாதிப்பதென்ற எண்ணம் இருந்தது. ஆகஸ்ட் பதினேழுக்கு பிறகு செப்டம்பர் பதினேழு வரையில் மூன்று பொருள் பொருள்களை பேசுபடு பொருள்களாக நாம் முன்வைத்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தை நடத்த எண்ணியிருந்தோம். நேரடியாக ஒவ்வொருவரின் கருத்தையும் கேட்பதுதான் சாலச் சிறந்தது. ஆனால் தவிர்க்க முடியாத நிலையில் நான் புதுதில்லிக்கு செல்லவிருப்பதனால் இந்த கூட்டத்தை நாளை மாலை மூன்று மணி அளவில் ஜூம் இணைப்பு வழியாக நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். தோழர்கள் நாளை மாலை மூன்று மணி அளவில் அவரவர் மாவட்டங்களில் இருந்தவாறே, இல்லங்களில் இருந்தவாறே ஜூம் இணைப்புக்கு வர வேண்டும் என்று நான் அழைப்பு விடுக்கிறேன். இந்த மூன்று பொருள்கள் குறித்து நாம் பேச இருக்கிறோம். நாளை மறுநாள் இருபத்தோராம் தேதி காலை நாடாளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் முடிந்துவிடும். மாலை மூன்று மணி அளவில் மாநில பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் பங்கேற்கிற ஜூம் இணைப்பு கூட்டத்தை ஜூம் இணைய வழியாக இந்த கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தலாம். அதனை ஒரு அறிவிப்பாக நான் செய்கிறேன். அது இரண்டு நாள் ஜூம் இணைய வழி கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. ஜூலை இருபதாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் மட்டுமே பங்கேற்கிற கலந்தாய்வு கூட்டம். ஜூன் இருபத்தோராம் தேதி அமைப்பு செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர், மகளிரணி செயலாளர் ஆகியோர் பங்கேற்கிற கலந்தாய்வு கூட்டம். இது ஜூலை இருபத்தோராம் தேதி மாலை மூன்று மணி அளவில் ஜூம் இணைய வழியாக நடைபெறுகிறது. இதே பொருள்கள் தான் மூன்று பொருள்களும் பேசுபடு பொருள்களாக எடுத்துக்கொள்ள இருக்கிறோம். ஆகவே அருமை தோழர்கள், நாளை யாரும் சென்னைக்கு புறப்பட்டு வர வேண்டாம். கலந்தாய்வு கூட்டம் இல்லை. நேரிலே தலைமையகத்திலே நடத்துவதாக இருந்த கூட்டம் இணைய வழி கூட்டமாக மாற்றி அமைக்கப்படுகிறது. இந்த தகவலை பகிர்ந்து கொள்கிற அதே வேளையில் இன்னொரு வேண்டுகோளை, அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. அதைத்தான் தொடக்கத்திலிருந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம். புலன் விசாரணையை பொறுத்தவரையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி அம்மையார் அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரினார். அப்போது நான் மேடையில் இருந்தேன். அவர் ஹிந்தியில் பேசினார். என்ன பேசினார் என்று புரிந்து கொள்ள இயலவில்லை. உடன் இருந்த இஸ்லாமிய தோழர் ஒருவரிடத்திலே நான் கேட்டு புரிந்து கொண்டேன். உங்கள் நிலைப்பாடு என்ன என்று கேட்டார்கள். அப்போது நான் அவர்களுக்கு சொன்ன பதில், மாயாவதி அம்மையாருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த தமிழ்நாடு மாநில தலைவர் கொல்லப்பட்ட நிலையில் அவருடைய வலி எவ்வளவு துயரத்திற்குரியதாக இருக்கும் என்பதை என்னால் உணர முடிகிறது. ஆகவே அவர் தன்னுடைய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்ட நிலையிலே இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும், திட்டத்தை வகுத்து கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும், எந்த கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும், தொழிலதிபர்களாக இருந்தாலும் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள் தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் என்று கூறியிருந்தேன். ஆனால் சமூக ஊடகங்களில் அதை திரித்து செய்தியை வெளியிட்டார்கள். நானும் சிபிஐ விசாரணை கோருவதாக. சிபிஐ விசாரணையை பகுஜன் சமாஜ் கட்சி கோருவது தவறில்லை. அதை நாம் ஒருபோதும் விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்க முடியாது. இந்த கொலை தொடர்பாக காவல்துறை மெத்தனமாக இருந்துவிடக்கூடாது, சரண்டரானவர்கள் மட்டுமே குற்றவாளிகள் என்று கருதிவிடக்கூடாது. இதற்கு பின்னால் இருந்து செயல்பட்டவர்கள் பெரிய சக்திகளாகத்தான் இருக்க முடியும். இந்த சம்பவத்திற்கு பல கோடிகள் செலவழிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவு பெரிய தொகையை இதற்கு செலவு செய்ய யார் பின்னால் இருந்து திட்டம்? ஏற்கனவே முதல்வரை சந்திப்பதற்கு பல்வேறு காரணங்களுக்காக இசைவு கேட்டிருந்தோம், தள்ளி போய்கொண்டே இருந்தது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்ததாலும் திடுமென ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதாலும் உடனடியாக நமக்கு அந்த சந்திப்புக்கான வாய்ப்பு கிட்டவில்லை. தருமபுரி நிகழ்ச்சியை முடித்து முடித்து முடித்த பின்னர் முடித்துவிட்டு அவர் சென்னை திரும்பிய பின்னர் தொடர்பு கொண்டபோது உடனே சந்திப்பதற்கான அனுமதி கிடைத்தது. அப்போது நாம் வேறு சில கோரிக்கை மனுக்களையும் ஏற்கனவே தயாரித்து வைத்திருந்த மனுக்களையும் சமர்ப்பித்தோம். அத்துடன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும், புலன் விசாரணை அந்த அளவுக்கு தீவிரமாக நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடிதமாகவும் கொடுத்தோம், நேரிலும் சொன்னோம். ஆனால் சமூக ஊடகங்கள் நம்முடைய நிலைப்பாட்டை நாம் மாற்றிக்கொண்டதைப் போலவும் திமுக அரசுக்கு சாதகமாக நாம் செயல்படுவதைப் போலவும் கருத்தை திரித்து தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாஜகவினரும் பாமகவினரும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறார்கள். அது அவர்களது உரிமை. அதற்கு அவர்கள் சொல்லுகிற விளக்கம் தமிழ்நாடு போலீசின் மீது நம்பிக்கை இல்லை என்பதாகும். அவர்களுக்கு தமிழ்நாடு போலீசின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லுவதிலே, அவ்வாறு நம்பிக்கை இல்லாமல் இருப்பதிலே தவறில்லை. அவர்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் மீது நம்பிக்கை இல்லை என்கிற போது நாம் சிபிஐ மீது எப்படி நம்பிக்கை கொள்ள முடியும்? சிபிஐ விசாரணையை எப்படி நேர்மையான விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடும் என்று நம்ப முடியும்? ஏற்கனவே பல வழக்குகளில் சிபிஐ தோல்வி அடைந்திருக்கிறது அல்லது கிடப்பில் போட்டிருக்கிறது பல வழக்குகளை. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்குரைஞர் சங்கரசுப்பு அவர்களின் மகன் கொல்லப்பட்ட வழக்கு பல ஆண்டுகளாகியும் சிபிஐ விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சில ஆண்டுகளாகியும் இன்னும் குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. வழக்கு அப்படியே நிலுவையில் கிடக்கிறது. கோகுல்ராஜ் கொலை வழக்கை தொடர்ந்து அதனை விசாரித்துக் கொண்டிருந்த பெண் காவல் அதிகாரி விஷ்ணுபிரியா டிஎஸ்பி தற்கொலை செய்து கொண்டார் என்று செய்திகள் வெளியாகின. அது தற்கொலை இல்லை, தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்கிறார், அதற்கு பின்னணியில் பல சதிகள் இருக்கின்றன என்று அவருடைய தந்தை புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் அது சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. ஆனால் இதுவரையில் குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த வழக்கு அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. திமுகவில் மிக வலிமையான அமைச்சர், மூத்த அமைச்சர் கே என் நேரு அவர்களின் உடன் பிறந்த தம்பி ராமஜெயம் படுகொலை செய்யப்பட்ட வழக்கும் சிபிஐ விசாரணையில் தான் இருக்கிறது. சிபிஐ விசாரணைக்கு எடுத்து சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் இன்னும் அந்த வழக்கிலே குற்றவாளிகளை அவர்களால் கண்டறியப்பட முடியவில்லை. ஆகவே சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டால் உடனே உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடுவார்கள் என்று நம்புவதற்கு ஏதும் இல்லை. இயக்கத்தின் தொடக்க காலங்களில் நாம் கூட அடிக்கடி மைய புலனாய்வு விசாரணை கோரி பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம். மைய புலனாய்வு விசாரணை நடத்த வேண்டும் என்றால் அதற்கு மாநில அரசின் இசைவு தேவை. மாநில அரசுகள் பொதுவாக தங்கள் காவல்துறையின் மீதான நம்பகத்தன்மை பாதிக்கப்பட்டுவிடும் என்பதால் மைய புலனாய்வு விசாரணைக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மிக மிக உணர்வுபூர்வமான சில வழக்குகள், சென்சிட்டிவ் கேசஸ், அது மாநில அளவில் விவாதிக்கப்படக்கூடிய பெரிய வழக்குகள் நீதிமன்றத்தின் மூலம் ஆணையை பெற்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஒன்றிரண்டு வழக்குகள் தான் தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்து சிபிஐ விசாரணை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே சிபிஐ விசாரணை கோருவது தவறல்ல. ஆனால் கோருகிறவர்கள் வைக்கிற விமர்சனங்கள் என்பதுதான் இங்கே கவனத்திற்குரியதாக இருக்கிறது. அவர்களுக்கு திமுக மீது அல்லது திமுக அரசு மீது விமர்சனங்கள் இருப்பதிலே, விமர்சனங்களை வைப்பதிலே கருத்துரிமை இருக்கிறது, வைக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டே நம்மையும் வம்புக்கு இழுத்து நமக்கு ஏதோ உள்நோக்கம் இருப்பதைப் போலவும், நாம் அரசியல் ஆதாயத்திற்காக திமுகவுக்கு அல்லது திமுக அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதைப் போலவும் திரித்து வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறது ஒரு கும்பல். அவர்கள் யாருடைய கையாட்கள் என்பது இன்றைக்கு நாடறிந்த உண்மையாக இருக்கிறது. இவ்வாறான நிலையில் அவர்களின் நோக்கம் என்ன என்பதை தயவு கூர்ந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடையிலே, நம்முடைய நிலைப்பாட்டிலே எந்த குழப்பமும் கிடையாது. நமக்கு அந்த உணவு வேகமாக முடித்து கொண்டு நள்ளிரவுக்கு மேல் நான் சென்னை வந்து சேர்ந்தேன். விடிந்ததும் சென்னை பெருநகரத்தின் காவல் மாநகர காவ மாநகர ஆணையர், கார்பரேஷனுடைய கமிஷனர் திரு ஐஏஎஸ் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களை தொடர்பு கொண்டு கட்சி அலுவலகத்திலேயே அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு அனுமதி கோருகிறார்கள், நீங்கள் உதவ வேண்டும் என்று அவரிடத்தில் பேசினேன். அவர் விதிமுறைகளை எனக்கு விளக்கி சொன்னார். அதன் பிறகு நான் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்றேன். அவருடைய திருவுடலை பார்த்து மலருடன் வைத்து வீர வணக்கம் செலுத்தினேன். காவல்துறையினருக்கும் அங்கிருந்த தொண்டர்களுக்கும் இடையிலே இருந்த சலசலப்பை போக்குவதற்கு என்னாலான முயற்சிகளை மேற்கொண்டேன். அவருடைய இடத்தை பொது இடத்திலே பொதுமக்களின் பார்வைக்கு வைக்க வேண்டும் என்பதை அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு பேசி அதற்கான பெரும் முயற்சிகளை மேற்கொண்டேன். நேரடியாக அந்த பள்ளி வளாகத்தை போய் பார்த்தேன், கட்சி அலுவலகத்தை போய் பார்த்தேன், அவருடைய மனைவியை போய் பார்த்தேன். அவரிடத்திலும் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டேன். காவல்துறையினரும் மாநகர ஆணையரும் இதற்கு சட்டப்பூர்வமான அனுமதி வழங்குவதற்கு நெருடல்கள் இருக்கின்றன, தடைகள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டு வழக்குரைஞர் கிருஷ்ணகுமார் அவர்களிடத்திலே நீங்கள் உயர்நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று நீதிமன்றத்தை நாடுவதற்கும் நான் என்னுடைய ஆலோசனையை கூறினேன். இப்படியெல்லாம் அதிலே நம்முடைய தரப்பிலிருந்து என்ன முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ மேற்கொண்டோம். அவ்வளவு கமிட்டடாக அதிலே ஈடுபாடோடு நாம் நம்மால் ஆன பங்களிப்பை அதிலே செய்திருக்கிறோம். ஆனால் சில அரசியல் களத்திலே கூலியை வாங்கி கொண்டு சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் அறியாமையில் உழலுகிற அற்பர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு திமுகவுக்கு எதிராக என்பதை விட விசிகாவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
இதை இயக்கத்தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிற நிலையில் நாம் அப்படிப்பட்ட சக்திகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எதிலும் நாம் பங்கேற்கக்கூடாது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது அல்லது அந்த படுகொலையை கண்டிப்பது விடுதலை சிறுத்தைகளின் தனி நடவடிக்கையாக இருக்க வேண்டும். யாரோடும் இணைந்து செய்ய வேண்டிய அவசியமில்லை. யாரும் வந்து நம்மை அழைக்கலாம், இணைந்து செய்யலாம் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே அந்த குழுவிலே வந்து அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் திமுகவுக்கு எதிராக என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும், அது திமுக எதிர்கொள்ளும், நமக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் எல்லாவற்றிலும் நம்மை இணைத்து இழுத்து வம்புக்கு விமர்சனங்களை செய்கிறார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. எந்த தலித் இயக்கத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்நிலையில் வைத்து அணுகியதில்லை. எந்த தலித் தலைவரையும் நாம் இதுவரையில் விமர்சித்ததில்லை. நமக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிறார்கள். நேற்று கூட ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன். புதிய தமிழகம் தலைவர் பேசியிருக்கிறார். ஆதாரம் இல்லாத அப்பட்டமான அவதூறு அது. அவருடைய வயதுக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் அது அழகே அல்ல. மாஞ்சோலை தொழிலாளர் பிரச்சனையில் நான் தொண்ணூற்றி எட்டிலே தலையிட்டேன் என்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அந்த பிரச்சனை எனக்கு தெரியாது. பேரணி நடந்து அதிலே பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அதை கண்டிக்கிற வகையிலே பனகல் பூங்கா எதிரில் மூப்பனாரும் பங்கேற்கக்கூடிய உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் நான் பங்கேற்றேன். அதற்கு கூட என்னை அழைத்தது மூப்பனார் தான் அழைத்தார். மூப்பனாருடைய தூதுவர்களாக திரு கே எஸ் அழகிரி அவர்களும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் கோபண்ணா அவர்களும் வந்து என்னை நேரிலே சந்தித்து, இந்த பிரச்சனை நீங்களும் பங்கேற்க வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை, மூப்பனார் வந்து உங்களை அழைத்து வர சொன்னார் என்று சொன்ன நிலையில்தான் நான் அந்த அந்த நிகழ்ச்சியிலேயே போய் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்தது. ஆனால் அவர் சொல்லுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலேயே நான் போய் அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தினேன் என்று. நூறு விழுக்காடு வடிகட்டிய பொய் அது. இது ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட பொய் அது. அப்படி நான் எதிலும் தலையிடவில்லை. இதுபோல பல அவதூறுகளை சிலர் திட்டமிட்டு பரப்புகிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கிலும் நம் மீது சேறுவாரி பூசுவதற்கு, களங்கத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். திமுகவையும் திமுக அரசையும் எதிர்ப்பதற்கும் விமர்சிப்பதற்கும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கம் துணை நிற்க வேண்டும் என்கிற தேவை எதுவும் கிடையாது.
ஆனால் நம்மை அவர்கள் குறிவைத்து அவதூறு பரப்புவதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. ஆகவே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சூழலில் அவர் குடும்பத்திற்கு நீதி வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். உண்மை குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதிலிருந்து ஒருபோதும் நாம் பின்வாங்கப் போவதில்லை. திமுகவும் திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகளும் என்ன நினைத்துக் கொள்வார்களோ என்றெல்லாம் ஒருபோதும் நாம் தயங்கியதில்லை. மக்களுக்கான பிரச்சனை என்று வருகிற போது மக்கள் பக்கம் நின்றுதான் எல்லா முடிவுகளையும் நாம் எடுத்திருக்கிறோம். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே ஈழத்தமிழர் பிரச்சனையில் எதிரணியில் இருந்தவர்களோடு பயணப்பட்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே இந்த மூன்று ஆண்டுகளில் பத்துக்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே கள்ளக்குறிச்சியில் நடந்த நச்சு சாராய சாவுகளை கண்டித்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதோடு மதுக்கடைகளை மூட வேண்டும், இந்திய அளவில் தேசிய மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆகவே நம்மை வேண்டுமென்றே ஏதோ நமக்கு சொந்த புத்தி இல்லை, சொந்த கால் இல்லை என்பதைப் போல சில அற்பர்கள் அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. நம்மை வைத்துக்கொண்டு நம்மோடு நின்று கொண்டு இந்த கூட்டணிக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக தேவையற்ற முழக்கங்களை எழுப்புகிற கும்பல் ஏராளம் இருக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் தனித்து எந்த இயக்கத்தையும் மேற்கொள்ளலாம், நிகழ்ச்சியை நடத்தலாம், நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தலாம், போராட்டங்களை நடத்தலாம். இதை நான் ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வைத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது நம்முடைய கட்சியின் தனித்துவத்தை எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது என்கிற பொறுப்புணர்வில் இருந்து இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகளுக்கான தனித்துவத்தை கட்டி காப்பாற்றுவதற்குரிய வகையில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக வைத்து அதற்கேற்ப செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன்.